இதற்கிடையில ஆளுநர் வேற காலச்சக்கரம் நரசிம்மா கிட்ட ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. காலச்சக்கரம் நரசிம்மா யாருன்னா நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், ஜெயலலிதாவுடைய ரகசிய சிநேகிதர்.
சரி, ரகசிய தோழர்.
அவர்கிட்ட ஒரு பேட்டி, ராஜ்பவன்ல வைத்து ஒரு பேட்டி, மிக முக்கியமான விஷயங்கள்லாம் பேச போறோம். ரொம்ப நாளா இவர் பேசாம இருந்தனால இவருக்கு முதலமைச்சருக்கே பொக்குன்னு இருக்கும். நீ என்னப்பா ரொம்ப நேரமா பேசாம இருக்க, நீ ஏதாவது பேசுனாதானே எங்களுக்கு ஒரு பாயிண்ட் கிடைக்கும், வரப்போகுது, நீ பாட்டுக்கு அமைதியா இருக்க அப்படின்னு நினைச்சிருப்பாரு.
பேச எலெக்ஷன் நேரம் வருது.
அதுக்கு தகுந்த மாதிரி ஆளுநரும் ஒரு பேட்டியை கொடுத்துட்டாரு. வைங்க, தமிழ்நாட்டில் சில சக்திகள் தமிழ் மொழியை வெறுப்பு பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துகின்றன அப்படின்னு.
இது இன்னைக்கு தான் தெரியுது அவனுக்கு. ஏய்,
கண்டுபிடிச்சிட்டாரா போலீஸ்காரரு அப்படின்னு. அது யாருக்கு கொடுத்திருக்காரு? தமிழ் ஜனம் தொலைக்காட்சி, செய்தி தொலைக்காட்சிக்கு இந்த பேட்டி அளிச்சிருக்காரு.
அதிரடியான கேள்விகள், அசர வைக்கும் பதில்கள். தமிழக ஆளுநர் RN Ravi பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல்.
நேற்று அந்த அந்த பேட்டி வந்து எல்லா பேப்பர்லையும் அரை பக்கம் விளம்பரங்க. ஏதோ ரஜினிகாந்த் பேட்டி 96ல பேட்டி கொடுத்தாருல்ல, அது அந்த அளவுக்கு ஹைப் ஏற்றிருக்காங்க அந்த பேட்டி.
தமிழ்நாட்டு மக்களுக்கு சேவை செய்ய வாய்ப்பு கிடைத்ததில் மகிழ்ச்சி. தமிழ்நாட்டுல பாதுகாப்பு பிரச்சனைகள் இருக்கின்றன. இங்கு தேச விரோத சிந்தனைகளும் பயங்கரவாத போக்கும் நிலவுது.
ஒன்றிய அரசினுடைய அறிக்கை எதுவுமே சொன்னதே இல்லையே. தமிழ்நாட்டில் அப்படி ஒரு சம்பவம் நடக்குது, தேச விரோத சிந்தனைகள் இருக்குது, அதுக்கு எதிரான இந்தியாவுக்கு எதிரான சித்தாந்தங்கள் இங்கே முளைவிட்டு இருக்குது அப்படின்னு எந்த விதமான அறிக்கையும் கிடையாது.
NIA வந்து அவ்வப்போது நடவடிக்கை எடுத்து வருதுதான்.
ம்
இதை விட தமிழகத்தில் நிலவக்கூடிய அரசியல் கலாச்சாரம் தான் ரொம்ப கவலை தருகிறது. இப்ப சொன்னதை விட இது இருக்குதான்,
ம் பாம்பெல்லாம் வச்சுட்டு போட்டுப்பா, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. வடக்கு போன வாரம் பாம்பு வெடிச்சிருக்கு, அதை விட்டுவிட்டு அது இருக்கட்டும். ஆனா வந்து இங்க வந்து அரசியல் கலாச்சாரமே எனக்கு கவலை தருகிறது.
ம்
நாட்டுடைய மற்ற பகுதிகளிலிருந்து தமிழ்நாடு வந்து தன்னை தனிமைப்படுத்திக் கொள்கிறது. இது நல்லதில்லை.
ம்
யாருக்கு? எங்களுக்கு தான். BJPக்கு நல்லதில்லை.
அதான்
தமிழ்நாடு நாட்டுடைய பிற பகுதிகளிலிருந்து தன்னை தனிமைப்படுத்திக் கொள்வது அவங்களுக்கு நல்லது.
எப்படி தனிமை, எந்த வகையில தனிமைப்படுத்திக் கொள்வது?
BJPக்கு ஓட்டு போடுறது இல்ல.
ம் ம்
40க்கு 40 பிராந்திய கட்சிகளே வந்து இந்தியா கூட்டணியை வெற்றி பெற்றுகிறது. பாஜகவுக்கு எதிரான கூட்டணி வெற்றி பெற்று விடுகிறது. பாஜக ஆட்சி செய்வதற்கான வழிவகை ஏற்படுவதில்லை.
ம் ம்
பாஜக வளர மாட்டேங்குது. இந்துத்துவ அரசியல் இங்கு எடுபட மாட்டேங்குது. அப்ப தனிமைப்படுத்தி கொண்டதா தானே அதற்கு பொருள்.
ஆமாம், பிரச்சனை என்னன்னா இந்தியாவிலே வந்து அதிக கோயில்கள் உள்ள மாநிலம் தமிழ்நாடு. இந்து கோயில்கள் 78,000 கோயில்கள் வந்து அறநிலைத்துறையினுடைய கணக்கின்படி இருக்குது.
இந்த டேட்டா எங்கேயாவது சுத்துச்சுன்னா வட இந்தியர்கள்லாம் மண்ட மண்டையே அடிச்சுக்குவானுங்க. எப்படி இது பாசிபிள், how அப்படிம்பானுங்க.
அதான் ஒரு தடவை வந்துட்டு போனாங்களே, ராமேஸ்வரம் வரைக்கும் வந்துட்டு போனாங்களே, அவங்களால ஏற்றுக்க முடியல. எல்லா பக்கமும் கோயில் இருக்கு, எல்லா பேரும் துண்ணூறு வச்சிருக்கேன், சந்தனம் வச்சிருக்கேன், எங்கே போனாலும் பொட்டு வச்சிருக்காங்க, எல்லா பேரும் இந்துக்களா இருக்காங்க. அப்புறம் ஏன்டா இங்கே வந்து பாஜக மயிரில் கூட மாற மாட்டேங்குதுன்னு போய் ஹிந்தியில் ஒரு ட்வீட்டை போடுவாங்க.
அது புரிஞ்சாதான் உருப்பிட்டுருவீங்களே.
ம்.